ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். பதினேழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கலாம். அந்த மனுஷரோடே அவன் பேசி கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்திலுள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன். அதற்கு தாவீது, நான் இப்போது செய்தது என்ன? நான் வந்ததற்கு ஒரு முகாந்தரம் இல்லையா என்று சொல்லி. ஆமென் சொல்லுங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே தாவீது தன்னுடைய சகோதரர்களுக்கு ஆகாரம் கொடுக்கும்படியாக வருகிறார். அப்போ ஆகாரம் கொடுக்கும்படியாய் வரும்போது கோலியாத் அங்கிருந்து கர்ச்சித்து கொண்டிருக்கிறார். யாருமே முன்னாடி போகல. ஆனா இவனுக்குள்ள ஒரு பெரிய ஆவிக்குள்ள ஒரு பெரிய வைராக்கியம் வருது. ஆண்டவரே இவன் இப்படி பேசுறான், நம்ம இவனை விடக்கூடாதே, நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார், இவனுக்கு விரோதமா யுத்தம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட பார்த்து கேட்கிறான், இந்த பெலிஸ்தியனை கொன்று இஸ்ரவேலுடைய தலையில் இருக்கிற நிந்தையை நீக்கிறவர்களுக்கு என்ன கிடைக்கும்? உடனே அவங்க சொல்றாங்க, இந்த இந்த மாதிரி கிடைக்கும்னு ராஜா சொன்னார் அப்படின்னு. இதை கேள்விப்பட்ட உடனே அவனுடைய சகோதரர்கள் எல்லாம் வந்து நிற்கிறாங்க. வந்து நிற்க என்ன அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் இருபத்தி எட்டாவது, அந்த மனுஷரோட அவன் பேசி கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? நம்பர் ரெண்டாவது பேசுறான், நீ யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய். மூணாவது, உன் இருதயத்தின் அகங் துணிகரத்தை, உன் இருதயத்தின் அகங்காரத்தை நான் அறிவேன். சொந்த கூட பிறந்த சகோதரன் அவனை குறித்து அந்த கோலியாத்தை கொல்றவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு கேட்ட உடனே தன்னுடைய தம்பியை அப்படியே குறைக்கிறாரு பாருங்களேன். நீ கோலியாத்தோட சண்டை போடேன்னு சொன்னதெல்லாம் ஓகே தான், அந்த கொஞ்சம் ஆடுகளை யார் வசத்தில் விட்டாய்? எவ்வளோ ஆடு அப்படின்னா, நீ பெரிய ஆள் மாதிரி மெத்தனமா பேசாத, நிற்கிறா நாங்கள் எல்லாம் இன்னைக்கு நிற்கிறவங்க எல்லாம் சும்மா நின்றுருக்கோம் நினச்சியா? அவன் அவ்வளோ பெரிய ஆள், நாங்கள் இவ்வளோ தூரம் யுத்தத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணி நாங்களே போய் முடியாமல் நின்றுட்டுருக்குறோம், நீ கொஞ்சம் ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? அது அதற்கு அடுத்து உடனே சொல்கிறான், யுத்தத்தை பார்க்கல. ரெண்டாவது அவனை குறைச்சு பேசுறான். நீங்க ஒன்னும் போரிடுறதுக்காக வரல, கத்திய தூக்கிட்டு சண்டை போடுறதுக்காக வரல. அப்பா உன்னை எதுக்காக அனுப்பி இருக்கிறார்னா யுத்தத்தை பார்க்கிறதற்காக வந்திருக்கிறார். ஆனா உனக்கு சின்ன வயசுல இருந்தே உன்னுடைய இருதயத்துல துணிகரம் அதிகம், உனக்கு துணிகரம். அவனை குறைவாய் பேசுகிறான். அப்போ இரண்டாவது, ஆண்டவர் நமக்கு விரோதமாய் இருக்கிற எந்த நாவுகளை கர்த்தர் அழிக்க வேண்டும் என்றால் நம்மை பார்த்து குறைவாய் பேசுகிற நாவுகளை கர்த்தர் அழிக்கணும். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவனை குறையாய் பேசின அத்தனை நாவுகளையும் கர்த்தர் அழித்து தேவன் அவனை கோலியாத்தை ஜெயிக்க பண்ணினது போல நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் இந்த உபவாச நாட்களிலே உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் உங்களை குறைவாய், உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டி, உங்களுடைய இயலாமையை சுட்டி காட்டி, உங்களுடைய பலவீனத்தை சுட்டி காட்டி உங்களை குறைவாய் பேசுகிறார்களோ அவர்கள் வெகு சீக்கிரத்திலே பெருமையாய் பேச வைக்கிறதற்கு என் தேவன் வல்லவராயிருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். நான் நம்புறேன், குறையாய் பேசுகிறவர்கள் பெருமையாய் பேசுகிற ஒரு நாள் கண்டிப்பாக வரும். இனி உங்களை குறித்து ஒருவரும் என்ன பேச மாட்டாங்கன்னா குறையாய் பேச மாட்டார்கள். ஆமோதிக்கிறீங்களா? இந்த ஆசீர்வாதம் எத்தனை பேருக்கு வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? சிலருடைய வாழ்க்கையில அந்த குறையாய் பேசுகிறதை கேட்டு கேட்டு சலிச்சு போயிருக்கிறாங்க. எதை பண்ணினாலும் அதுல ஒரு குறையை கண்டுபிடிச்சு, ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சு, உனக்கு செய்ய தெரியாது, உனக்கு பண்ண தெரியாது, உனக்கு எத்தனை நாள் தான் சொல்லி கொடுக்கறது, நீ எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கிற, அப்படி கேட்டு கேட்டு நிறைய பேருடைய இருதயம் அப்படியே சலித்து போகிறது. ஒரு நாள் கூட இவங்களை திருப்திப்படுத்த முடியாதா? ஒரு நாள் கூட திருப்தியா நான் செய்ய மாட்டேனா? அது வேலை ஸ்தலத்துல இருக்கலாம், வீட்டிலையா இருக்கலாம். ஒருவேளை அப்படிப்பட்ட பாரத்தை இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க நீங்க சுமந்துட்டே வாழலாம். எங்கு போனாலும் என்னை பார்த்து ஏதோ ஒன்றை குறை, அந்த இடத்துல குறைய கண்டுபிடிச்சு குறை சொல்றாங்க, என்னால ஜீவிக்கவே முடியல, என்னால வாழவே முடியல. ஆனா ஆண்டவர் உங்களுக்குள்ளே வருவாரே ஆனால், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரே ஆனால், நான் நம்புறேன் நீங்க செய்கிறதுல ஒருத்தரும் குறை பேச முடியாம பெருமை பேசுற அளவிற்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு வல்லவரா இருக்கிறார். எனக்கு ரொம்ப ஆசை என்ன அப்படின்னா, ஆண்டவருடைய பிள்ளைங்க அத்தனை பேரும் நீங்க என்ன செஞ்சாலும் உங்களை குறித்து பெருமையா தான் ஒரு கூட்டம் பேசணும். ஹல்லேலூயா. யோசேப்பை எப்படி போத்திபார் பெருமையாய் பேசினாரோ, யோசேப்பை எப்படி அந்த நாட்டினுடைய அதிகாரி பெருமையாய் பேசினாரோ, அதே போல இந்த ஜெபத்திலே கலந்து கொண்ட உங்களையும் பெருமையாய் பேசுகிற அதிகாரிகளை கர்த்தர் எழுப்புவார்.
பெருமையாய் பேசுகிற நபர்களை கர்த்தர் எழுப்புவார். என் ஆண்டவர் அதிகாரிகளை எழுப்பி உங்களை குறித்து அவர்கள் பெருமையாய் பேசுகிற அந்த நாளை கட்டளையிடுவார். ஆமேன் சொல்லுவோம். இது கர்த்தருடைய வாக்கு தத்தம். ஆமேன். நான் நம்புறேன், இந்த வசனம் எல்லாம் என் வாழ்க்கையில அப்படியே நிறைவேறுகிறத நான் பார்க்கிறேன். ஐயோ, எத்தை செஞ்சாலும் குறை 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 அப்படின்னு காதுல கேட்டு கேட்டு ஒரு காலகட்டத்தில் நம்ம பண்ணவே முடியாதுன்ற அளவுக்கு தள்ளப்பட்டோம். ஐயோ அவ்வளோதான், நம்மள நம்முடைய ஞானம் அவ்வளோதான் போல, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்றாங்க போல, நம்ம தான் ரொம்ப கோமாளித்தனமா பண்றோமோ அப்படின்னு அந்த குறையை கேட்டு கேட்டு மைனஸா நெகட்டிவா யோசிச்சிருக்கிறோம். ஆனா இன்றைக்கு திரும்பி பார்க்கும்போது சொல்றேன், இல்லை, ஆண்டவர் அப்படியே நிறைவேற்றுகிறார். எத்தனை பேருக்கு நிறைவேற்றணும்னு நீங்க எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? கையை உயர்த்தி சொல்லுங்க, டாடி இந்த ஆசீர்வாதம் என் தலை மேல இருக்கணும்னு சொல்லுங்க. எஸ், சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க. இனி உங்களை குறித்து, ஓ உங்களுடைய பலவீனத்தை குறித்து, ஹalleluya ஹalleluya, அதை குறித்து குறை பேசுகிற நாவுகளை, உங்களை குறித்து குறையாய் பேசுகிற நாவுகளை, இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, இவங்களால இதெல்லாம் முடியாது அப்படின்னு குறை பேசுகிற அத்தனை நாவுகளும் பெருமையாய் பேசுகிற ஒரு நாள். சத்தத்தை உயர்த்தி, சத்தத்தை உயர்த்தி, ஆண்டவரே எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபையை தாரும் என்று சொல்லுங்கள். எனக்கு தாரும் என்று சொல்லுங்கள். ஆமென் சொல்லுங்கள். ஹalleluya. சோ நம்பர் ஒன், முதலாவதாக ஆண்டவர் நம்மோடு கூட பேசின வார்த்தை, நமக்கு விரோதமாக இருக்கிற எந்த நாவை கர்த்தர் மாற்றுவார்னா, நம்ம மேல பரிதாபப்படுகிற நாவுகள் ஆச்சரியமா பேசுகிற நாவுகளாய் மாறும். நம்பர் டூ, இரண்டாவதாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார், உங்களை குறையாய் பேசுகிற நாவுகள் உங்களை பெருமையாய் பேசுகிறதாய் மாறும். விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? ஆமேன். எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன், நினைச்சு பாருங்களேன். உங்க வீட்டில் குறையாய் பேசுகிறவங்க எல்லாம் வெகு சீக்கிரத்தில் உங்களை பெருமையாய், உன்னை பெற்றதுக்கு நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் பாருங்களேன். ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை தலை மேலே வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேர் நினைக்கிறீங்க? நான் இன்றைக்கு நினைக்கிறேன், எங்க அம்மா அப்பா, நான் இன்னைக்கு வீட்டுக்குள்ள போனேன் அப்படின்னு சொன்னா என்னை பெத்ததுக்காக எங்க அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சே, இப்படி ஒரு பையனை நம்ம பெத்துட்டோமே, எப்படி இவன் நம்ம வயிற்றுல பிறந்தான், நம்ம குடும்பத்துல வந்து பிறந்தான் அப்படின்னு அவங்க எனக்கு கொடுக்குற சாப்பாட்டுல, அவங்க எனக்கு காண்பிக்கிற அன்புல எனக்கு தெரியும். என்னை புரிச்சு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ரொம்ப பெருமைப்படுறாங்க, சந்தோஷப்படுறாங்க. ஆனா ஒரு காலத்துல என்னை கூ டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய், டாக் மாசமா இருக்கும்போது டாக்டர்கிட்ட போய் இந்த குழந்தை செத்து போனா பரவாயில்லன்னு சொன்னாங்க. இந்த குழந்தை வேணாம், இந்த குழந்தைய நம்மளால என்ன பண்ண முடியாது, வளர்க்க முடியாது. பிறந்து எங்க அம்மா சொல்லுவாங்க, நான் பிறக்கும்போது ஒன்றரை கிலோ, அந்த ஒன்றரை கிலோ குழந்தைய வளர்த்த முடியாம இந்த குழந்தைய எப்படி இது அந்த குழந்தைய நான் வளர்த்துவேன், இந்த குழந்தை செத்து போனா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அப்படி நான் ஒரு காலத்துல வந்து குறைவாய் பேசப்பட்டவர்கள் இயேசு நமக்குள்ள வரும்போது, இயேசு நம்ம தூக்கி எடுக்கும்போது, இயேசு நமக்காக உதவி செய்யும் போது இன்றைக்கு நம்மை பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு கர்த்தர் வச்சிருக்கிறாரு. இது எனக்கு மட்டுமல்ல, இது எனக்கு மட்டுமல்ல, இந்த ஜெபத்துல இருக்கிற அவர் எனக்கு மட்டும் ஆண்டவர் அல்ல, நாம் எல்லாருக்கும் ஆண்டவர். சொல்லுங்க, எல்லாருக்கும் ஆண்டவர். நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்களை பார்த்து உங்க பெற்றோர்கள் பெருமைப்படுகிற ஒரு நாள். என் அன்பு தகப்பனே, என் அன்பு தாயே, எந்த பிள்ளையை குறித்து இன்னைக்கு நீ குறைவாய் நினைச்சு கொண்டிருக்கிறாயோ, எந்த பிள்ளைய நினைச்சு நீ ரொம்ப வர கருத்தப்படுறாயோ, அந்த பிள்ளைய அந்த பிள்ளை எனக்கு கிடைச்சதற்காக நன்றின்னு நீ சொல்ற ஒரு நாளை கர்த்தர் கண்டிப்பாய் அனுமதிப்பார். ஆண்டவர் அந்த அந்த நாளை தருவார். உன் பிள்ளையை குறித்து நீ பெருமை பேசுவாய், உன்னுடைய மகனை குறித்து நீங்கள் பெருமையாய் பேசுவீர்கள். இது கர்த்தருடைய வார்த்தை, இது ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை. நீதிமானுடைய சன்னதியை கர்த்தர் கைவிடவே மாட்டார். ரெண்டு கையும் அப்படி வச்சு சொல்லுங்க, டேடி எனக்கு அந்த பாக்கியத்தை கிருபையா தாங்க, டேடி எனக்கு கிருபையா தாங்கப்பா, எனக்கு கிருபையாய் தாங்க ஆண்டவரே, என் பிள்ளைக்கு அதை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு தாங்க ஆண்டவரே, எனக்கு தாங்க ஆண்டவரே, எனக்கு தாங்க ஆண்டவரே. ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லு. நம்பர் த்ரீ, மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லி நம்ம ஜெபித்து முடிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரத்திலே நான்காவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரத்திலே நான்காவது வசனத்தை, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள், இப்படிப்பட்டவைகளை கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர்? என்ன சொல்லுகிறீர்? அப்போ ஒரு ஒரு பாவத்திலே ஒரு பாவத்தை செய்த ஒரு லேடிய, ஒரு சகோதரியை பிடித்து கொண்டு கர்த்தருக்கு முன்னாடி வந்து எல்லாருடைய கையும் அவர்களுக்கு நேராக நீட்டப்பட்டு எல்லாருமே அவர்களை குற்றப்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு தப்பை பண்ணியிருக்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இவங்க செஞ்சிருக்கிறாங்க, இவங்களால சமுதாயத்துல ரொம்ப அசுத்தமாய் பேசப்படுறாங்க, எல்லாரும் கெட்டு போறாங்க அப்படின்னு எல்லாருமே அவங்களை தன்னுடைய வாயினாலே குற்றப்படுத்துகிறார்கள். ஆனா வேதம் சொல்லுது, எல்லாரும் அவர்களை குற்றப்படுத்தும் போது ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த காரியத்தை எல்லாம் உங்களுக்கு தெரியும், முடிச்சுட்டு யாரும் உன் மேல கல்லெறியலையா? யாரும் கல்லெறியல ஆண்டவரே. சரி, நானும் உன்னை என்ன பண்ணலைன்னா நியாயம் தீர்க்கல, நீ போ, இனி என்ன பண்ணாதேன்னா பாவம் செய்யாது. நம்பர் த்ரீ, மூன்றாவது, நமக்கு விரோதமாய் எழும்புகிற மூணாவது ஒரு நாவை கர்த்தர் சங் சங்கரிக்கணும், நம்மை குற்றப்படுத்துகிற நாவு. ஆமேன் சொல்லுங்கள். சிலர் அவர் அவங்க மட்டும் தனியா இருப்பாங்க, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அவங்கள மட்டும் குற்றப்படுத்துவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாரு? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதான், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதான். இந்த ஜெபத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கலாம். பாஸ்டர் என்ன பார்த்தா அப்படி சொல்றாங்க, என்னைக்கோ ஒரு நாள் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணேன், என்னைக்கோ ஒரு நாள் ஒன்று ஒரு காரியத்தை நான் தவறினேன், என்னைக்கோ ஒரு நாள் என் பணத்தை நான் நஷ்டப்படுத்தினேன், என்னைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு வார்த்தையை சொன்னேன். ஆனா அதையே மனசுல வச்சுட்டு எத்தனை வருஷமா என்னை குற்றப்படுத்திட்டு இருக்காங்க, எத்தனை வருஷமா என்னை குற்றப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, வெகு சீக்கிரத்திலே உன்னை குற்றப்படுத்துகிற நாவை நீ குற்றப்படுத்துவாய், நீ குற்றப்படுத்துவாய். அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நம்ம தலையின் மேல தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்ம இந்த நிலைமைக்கு ஆளானதுக்கு காரணம் நீங்க தான், நீங்க தான், நீங்க தான் குற்றப்படுத்தின ஒவ்வொரு நாவும் நான் சொல்றேன், நீங்க அவங்கள குற்றப்படுத்துற அளவுக்கு கர்த்தர் வைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு மூன்று காரியத்தை ஆண்டவர் பேசினார். நமக்கு மூணு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போறாரு. சொல்லுங்க பார்க்கலாம். நம்பர் ஒன், முதலாவதாக நம்ம மேல இனி எந்த நாவும் என்ன செய்யக்கூடாதுன்னா பரிதாபப்படுறது கர்த்தர் வைக்க மாட்டாரு. நம்பர் டூ, ரெண்டாவது, நம்மை இனி யாரும் குறைவாய் பேசுகிற அளவிற்கு கர்த்தர் வைக்க மாட்டார். நம்பர் த்ரீ, மூன்றாவது, நம்மை யாரும் இனி குற்றப்படுத்துகிற அளவுக்கு கர்த்தர் நம்மை வைக்க மாட்டார். நம்புறீங்களா? அதுதான் நாவின் சவுக்குக்கு கர்த்தர் உங்களை மறைக்க போகிறார். ஹல்லேலூயா. இனி நாவினால் உங்களுக்கு ஆபத்து வருவதில்லை. இனி உங்களுக்கு விரோதமாய் மனிதனுடைய நாவுகள் எழும்பி நிற்கப் போவதில்லை. அது எவ்வளோ பெரிய சாபமாய் பேசுகிற மனிதர்களாய் இருந்தாலும், அவர்கள் பேசுகிற வார்த்தையை ஆயிரக்கணக்கான பேருக்கு பலித்திருந்தாலும், உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் பேசப்படுகிற வார்த்தைகள் ஒன்றும் பலிப்பது இல்லை. ஏனென்றால் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த நாவுகள் சொல்லுகிற வார்த்தைகள் நடக்காது, நடக்காது. அந்த நாவினுடைய சவுக்குக்கு கர்த்தர் நம்மை மறைப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப எல்லாரும் ஜெபிக்க போறோம். எல்லாரும் தேவ சமூகத்துல எழும்பி நின்று இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் ஆண்டவரேன்னு சொல்லுவோம். இந்த ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் என்று சொல்லுவோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. நாவின் சவுக்குக்கு நீ மறைக்கப்படுவாய். நாவின் சவுக்குக்கு நீ மறைக்கப்படுவாய். ஒளிந்து ஒளிந்து ஓடிக்கொண்டிருக்கிறீர்களே, ஐயோ இவங்க ஏதாவது பேசிடுவாங்க, இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, சொல்லி என்ன காயப்படுத்திடுவாங்களோ, சொல்லி என்ன வேதனைப்படுத்திடுவாங்களோ, இன்னைக்கு முழுக்க எனக்கு மூட் ஆஃப் பண்ணிடுவாங்களோ, இவங்க வாயில நான் நிற்கக்கூடாது, இவங்க வாயில மட்டும் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒளிஞ்சு ஓடுகிற ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தர் உன்னை பார்க்கிறார். கர்த்தர் உன்னை பார்க்கிறார். அதற்காகத்தான் ஊழியக்காரன் மூலமாய் கர்த்தர் வார்த்தைகளை உன்னிடத்தில் பேசுகிறார். இல்லை, இனி நாவின் சவுக்குக்கு நீ மறைக்கப்படுவாய். நம்புறவங்க கையை மேல உயர்த்தி சத்தமாய் சொல்லுவோம், இயேசுவே நான் நம்புறேன். எஸ், அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க. ரித்தாலாரா எந்த இடத்துல இருந்தாலும் அந்த வார்த்தை, இனி உனக்கு விரோதமாய் நாவுகள் பேச முடியாது. தேவைகள் ஆயிரம் இருக்கலாம், ஆனால் என்னோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்கிறதை நீங்கள் சொல்லுவீர்கள். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நம்புறேன், நம்புறேன் சொல்லுங்க. அந்த நாவுகளை அதமாக்குகிற கர்த்தர், அதமாக்குகிற கர்த்தர், அதமாக்குகிற கர்த்தர். எப்படி வேணாலும் பேசுறாங்க பாஸ்டர், எப்படி வேணாலும் சொல்றாங்க. ஐயோ என்னால் தாங்க முடியல. ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தையா, எத்தனை வார்த்தை. நான் டெய்லி கஷ்டப்படுறது மனுஷனுடைய வார்த்தையினாலதான். நான் டெய்லி கண்ணீர் வடிக்கிறது மனுஷனுடைய வார்த்தையினாலதான். இல்ல, ஆண்டவர் இன்னைக்கு பார்க்கிறார், உங்க சிறுமையை கர்த்தர் பார்க்கிறார். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை மறைப்பேன், நான் உன்னை மறைப்பேன். தேடி தேடி உன்னை வந்து திட்டணும்னு நினைக்கிறாங்கல்ல, தேடி தேடி உன்னை வந்து குற்றப்படுத்தணும்னு நினைக்கிறாங்கல்ல, தேடி தேடி உன் மனசை உடைக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. சுற்றி இருக்கிறவங்க கூட பிரச்சனை இல்லை, உங்க ரத்த சம்பந்தமான உறவு, பெற்றெடுத்த தாய், பெற்றெடுத்த தகப்பன், கூட பிறந்த சகோதரங்க, நான் மறைப்பேன். ஓ.